Hello, greetings to you my dear students. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Directorate of School Education Tamil Nadu government வந்து ஒரு ஜேஇ ப்ராக்டிஸ் கொஸ்டின் பேப்பர் தான் my dear students release பண்ணிருக்காங்க. அதுல இருந்து இப்போ வந்து நம்ம மேக்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பரோட ஃபுல் பிடிஎஃப், அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மூணுமே வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் my dear students. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை ஷேர் பண்றேன் my dear students. இப்போ வாங்க இந்த கொஸ்டினை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நான் இதே மாதிரி டூ கொஸ்டின் சால்வ் பண்ணிட்டேன் my dear students. அதை பார்க்கலனா அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இது வந்து third question my dear students. வாங்க சால்வ் பண்ணலாம். So first my dear students, இந்த கொஸ்டின் வந்து பார்க்க தான் வந்துட்டு ரொம்ப பெருசு my dear students. உள்ளார கான்செப்ட் வைஸ் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் லென்த்தாக போகுமே தவிர மற்றபடி கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிம்பிள் my dear students. நீங்கள் பொறுமையாக அனலைஸ் பண்ணி படிச்சீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏ ஏங்க தான் my dear students இங்கே ஆங்கிளாக டினோட் பண்ணிருக்காங்க. இது வந்து ஜீரோ டு நைன்டி டிகிரி வரைக்கும் தான் இருக்கும், அதை தாண்டி இது வந்துட்டு எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து சைன் ஏ பிளஸ் காஸ் ஏன்ட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, is equals to seven அப்படின்னு சொல்லிட்டாங்க my dear students. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதுதான் வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுதான் வந்துட்டு நமக்கு ப்ராப்ளமை கொண்டு போற விஷயமே இதுதான். இது இல்லைன்னா நம்மளால இந்த ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னா ப்ராப்ளம் கொண்டு போறதே கஷ்டமா இருக்கும் my dear students. So sine A and cos A are the roots of the equation அப்படின்ட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் தான் சைன் ஏ அண்ட் காஸ் ஏன்னு சொல்லிட்டாங்க. Final answer twenty five A என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க my dear students. So இதுக்கான ஆன்சர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ரொம்ப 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 சிம்பிள் அஸ் வெல் அஸ் ஜாலியாக நம்ம வந்து சால்வ் பண்ணலாம் my dear students. So first இந்த ஈக்குவேஷனையும் நமக்கு ரூட்ஸும் கொடுத்துட்டாங்கனாலே நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருக்கோம் relationship between roots and the equation my dear students. அதை தான் இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா sine A plus cos A. So sum of the ரூட்ஸோட formula நமக்கு தெரியும் my dear students, minus b by a. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ இருக்கு. ஸோ வந்துட்டு நமக்கு டேரெக்டாக three by four, minus minus cancel ஆகிடும் my dear students. அதனால வந்துட்டு டேரெக்டாக நமக்கு த்ரீ பை ஃபோர் அப்படின்னு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து product of the roots my dear students. So sine A into cos A is equals to, இப்போ ப்ராடக்ட் ஆஃப் the roots வந்துட்டு c by a my dear students. So c இங்கே என்னதுன்னா a, a by four. Okay my dear students, இப்போ வந்து நமக்கு சைன் பிளஸ் ஏவும் தெரிஞ்சிச்சு, சைன் காஸ் ஏங்கிற ப்ராடக்ட்டும் நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை யூஸ் பண்ணி இந்த ஈக்குவேஷன் நம்ம வந்து சால்வ் பண்ண போறோம் my dear students. வாங்க சால்வ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம்னா, இந்த கொஸ்டினை பார்த்தா, இந்த ஈக்குவேஷனை பார்த்தா நம்ம வந்து ஒரு விஷயம் யோசிச்சுக்கணும் my dear students. நம்மகிட்டே இருக்கிறது சைனுக்கும் காசையும் மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு வந்து வேல்யூஸ் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், இது எல்லாத்தையுமே சைன் காஸ் ஏவா மாற்ற போறோம். ஒன்ஸ் மாத்திட்டோம்னா நமக்கு எல்லா வேல்யூஸுமே ரொம்ப சிம்பிளா வந்துடும் my dear students. வாங்க சால்வ் பண்ணுவோம்.
Okay my dear students, இதுதான் நம்ம கொடுத்துருக்க ஈக்குவேஷன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம சைனாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், இங்கே sin A plus cos A, இதை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம், three by four my dear students. வாங்க அதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். ப்ளஸ் tan ஏக்கு பதிலாக நம்ம வந்துட்டு sin A divided by cos A plus cot A வருது cos A divided by sin A my dear students, plus secant A, secant A னா one by cos A, cosecant A one by sin A my dear students. Okay my dear students, இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ரெண்டு டேர்மையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்றோம், இந்த ரெண்டு டேர்மையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்றோம் my dear students. எல்லாம் சிம்பிளிஃபை பண்றதுக்கு தான். So three by four plus sin square A plus cos square A divided by sin A cos A plus இங்க பாத்தீங்கன்னா my dear students sin A plus cos A divided by sin A cos A equals to seven. Okay my dear students, இப்போ நமக்கு தெரியும் sin square A plus cos square A ஓட வேல்யூ வந்து ஒன். நமக்கு வந்து ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்ஸும் வந்து நமக்கு தெரியும் my dear students. வாங்க இப்போ இதெல்லாத்தையும் சால்வ் பண்ணுவோம். ஸோ த்ரீ பை ஃபோர், அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே வந்துட்டு டினாமினேட்டர் சேம் தான் my dear students. So இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி எழுதிடுவோம். Plus one plus three by four divided by இங்கே பார்த்தீங்கன்னா A by four equals to seven. So next step my dear students, three by four plus இங்க பார்த்தீங்கன்னா four plus three னா seven by four, seven by four into இங்க a by four இருக்கு, நியூமரேட்டர் போறப்ப four by a வா மாறிடும். So four by a into seven my dear students. Okay, இப்போ வந்து four four cancel ஆயிடும். So three by four plus seven by a equals to seven my dear students. three by four அப்படியே இந்த சைடு கொண்டு வந்துடுறோம் my dear students. So seven minus three by four. இப்போ இதை நான் சால்வ் பண்ணனா seven four are twenty eight, twenty eight minus three பார்த்தீங்கன்னா twenty five by four my dear students. So seven by a equals to twenty five divided by four my dear students. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா my dear students இதை நம்ம வந்து ஃபர்தராக இன்னும் நம்ம சால்வ் பண்ணுறோம். சால்வ் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஏ, அதாச்சும் ஏவோட வேல்யூ தான் வேணும். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஏவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து ஏ தான் வேணும். ஸோ ஏவை நம்ம சால்வ் பண்ணுறோம் my dear students. இப்போ செவனை நான் இந்த சைடு கொண்டு வரேன் அப்படிங்கிறப்ப டினாமினேட்டரில் போயிடும். So one by a equals to twenty five, seven fours are twenty eight my dear students. இப்போ ஏங்கிறப்ப twenty eight divided by twenty five. இப்போ வந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஏங்கிறப்ப final answer twenty eight my dear students. இதுதான் நமக்கான ஆன்சர். இப்போ கொஷன் இல்லை கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து twenty eight my dear students. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த கொஷனில் இருக்க ஒரே ஒரு டிஃபிகல்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா லென்த்து தான். லென்த்து விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி கான்செப்ட் வைஸ் ரொம்ப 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 சிம்பிள் my dear students. நீங்கள் வந்து மண்டையை போட்டு கஷ்டப்படுத்திக்கவே தேவையில்ல. ஆனால் மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க, எந்த ஒரு கால்குலேஷன் மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஃபைனல் ஸ்டெப் உங்களுக்கு மாறிடும். ஈஸியான ப்ராப்ளமில் நீங்கள் ஆன்சரை விட்ட மாதிரி ஆகிடும் my dear students. Okay, so உங்களுக்கு இந்த கொஷின் புரிஞ்சிருக்கும் நம்புற my dear students. அப்படி என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸுமே வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணுவேன் my dear students. என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். மேக்ஸிமம் எல்லாரோட கமெண்ட்ஸுக்குமே நான் வந்துட்டு ரிப்ளை கொடுத்துருப்பேன். எதுனாலுமே சொல்லுங்கள், டீச்சிங் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ் அது ஒன்று தான் வந்துட்டு உங்களுடைய தாட்ஸோடைய ரிஃப்ளெக்ஷன். அதை வச்சு தான் நான் வந்துட்டு இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் எனக்கு கிடைக்கும் my dear students. Okay, so இன்னும் இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வேணும், எந்த சாப்டர் நீங்கள் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபேஸ் பண்ணுறீங்களோ அந்த சாப்டரும் சொல்லுங்கள். எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறேன் my dear students. Bye bye, thank you my dear students.